சற்று முன்பு எடப்பாடி பழனிசாமி வீட்டில் அவசர ஆலோசனை கதை முடிந்தது. யாருடைய கதை? சிறிது காலமாகவே சின்னம்மா ரீஎன்ட்ரி ஆக போகிறார், மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வரப்போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது கிசுகிசுக்கப்பட்டு கொண்டு வருகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டில் அவசர ஆலோசனை அப்படின்றதும் அவசர கதியில் நடைபெற வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறதை நம்மளால் உறுதியாக பார்க்க முடிகிறது நண்பர்களே. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டில் அவசர கதியில் பல்வேறு விதமான பிரச்சனைகள் தொடர்பாகவும் வந்து பார்த்திங்கன்னா பேசுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் தனித்து வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து சீட்டுக்களை எடுக்காததனுடைய விளைவாக நிச்சயம் நிறைய மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்று கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டில் ரகசியமாக தொடர்ந்து ஆலோசனைகள் அப்படின்றது எழுந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஒன்றே ஒன்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கட்சியை ஒற்றுமையாக தான் விட்டு பாருங்களேன். ஏன் கட்சியை வந்து எடப்பாடி பழனிசாமி தனிப்பெரும்பான்மையை எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன் வந்து நம்முடைய ஓபிஎஸ்ஸை வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிறார் என்று தெரியவில்லை. சேர்த்தால் மாற்றாந்தோட்டத்து வீட்டிற்கும் மனம் உண்டு என்பதை அண்ணன் அவர்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய சூழலின் போது நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டில் அவசர கதியில் ஆலோசனை வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுகிறது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் என்பது வெளியாகி இருப்பது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாகத்தான் பார்க்கவும் படுகிறது நண்பர்களே. இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி பார்த்திங்கன்னா இது நிச்சயமாக வந்து ஒரு பொருந்தக்கூடிய வகையில் அது இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டில் அவசர அவசரமாக என்ன என்னெல்லாம் மாறுதல்கள் அப்படின்றது நடைபெற வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓகேங்களா. அடுத்தடுத்த நிலைமைகள் இதுக்கு நிச்சயமாக பதிலை வந்து கூறும் அப்படின்னு சொல்லிட்டு கூறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவை எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பா அடுத்த கட்டமா கட்சியில வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவார் அப்படின்றத நீங்க நினைக்க.